இந்த சனி பெயர்ச்சி வந்து எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்குன்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்த எந்த ஒரு வயசுல இருந்தாலுமே சரி, உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலுமே இனிமேல் வந்து உங்க காட்டுல மழை அப்படின்னு வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் இது எல்லாமே அற்புதமான ஒரு காலகட்டம். தான் நம்பர் 1 அப்படிங்கிற இடத்துக்கு போவீங்க அப்படின்னே சொல்லலாம். வணக்கம், welcome to TamilAstrology. இன்னைக்கு வந்து நம்ம துலாம் ராசிக்கு சனி பயிற்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டுல சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சி வந்து எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் பார்க்கலாங்களா? துலாம் ராசிக்கு உங்களுக்கு உண்மையாவே வெரி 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 அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே உங்க காட்டுல மழை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே ஒரு தீய கிரகம் வந்து நம்மளுக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா துலாம் ராசிக்கு உங்களுக்கு 4க்கும் அவர்தான் அதிபதி, 5க்கும் அவர்தான் அதிபதி அப்படின்னே சொல்லலாம். அப்ப 4 அப்படின்னா என்ன, 4ஆம் வீடு அப்படின்னா என்ன அப்படின்னா வண்டி, வாகனம், சொத்து பத்து, சுகம், உங்களுக்கு அந்த ஒரு சுகஸ்தானம், அது எல்லாமே 4ஆம் இடத்துக்கு குறிக்கிறது. 5ஆம் இடம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா வந்து போன ஜென்மத்துல நீங்க என்ன புண்ணியம் செஞ்சீங்களோ அதுக்கு உங்களுக்கு அதுக்கான ஒரு அதிர்ஷ்டம், அந்த குடுப்பினை, இது எல்லாமே 5ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்போ 4க்கும் 5க்கும் சனி பகவான் தான் அதிபதியா வராரு. அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். மார்ச் 29 2025 இருந்து ஜூன் 2027 வரைக்கும் சனி பகவான் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த சனி பயிற்சி வந்து எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்குன்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? துலாம் ராசியை சேர்ந்த எந்த ஒரு வயசுல இருந்தாலுமே சரி, உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலுமே இனிமேல் வந்து உங்க காட்டுல மழை அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன, 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். சரிங்களா? உங்களோட ராசியிலிருந்து சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதனால செய்யக்கூடிய வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், இது எல்லாமே அற்புதமான ஒரு காலகட்டம். எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு இன்கிரிமெண்ட், ப்ரொமோஷன். அதே மாதிரி உங்களோட வேலையில உங்களுக்கு நிறைய போட்டி பொறாமை எல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே அடிச்சு தவிடுபடியாக்கிட்டு நீங்க தான் நம்பர் 1 அப்படிங்கிற இடத்துக்கு போவீங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம், அந்த மாதிரி ஒரு லக் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். சனி பகவான் வந்து அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு. ஏன் அப்படின்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அது மாதிரி துலாம் ராசிக்கு சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா யாராலையுமே தடுக்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சனி பயிற்சி தான் இந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் 2025 இருந்து 2027 வரைக்கும் நடக்குது அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா?
உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, தீர்ப்பு இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமா வரும். அதுக்கு என்னன்னா உங்களோட சுயஜாதத்துல கரெக்டான தசா புத்தி, சனி பகவான் கரெக்டான இடத்துல அமர்ந்திருந்தாருன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகத்தை செஞ்சுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். வம்பு வழக்கு, இந்த மாதிரி எதிரி, இந்த எந்த எல்லா தொல்லையிலிருந்து விடுபடுவீங்க. கடன் கம்மியாகும். நிறைய பேருக்கு கடன்ல நிறைய நல்ல தீராத கடன்ல மாட்டிட்டு இருப்பீங்க, கடன் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து தீராத நோய் கூட தீரும், குணமாகும் அப்படின்னே சொல்லலாம். ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து ஹெல்த்ல வந்து ரெக்கவர் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே அற்புதமான காலகட்டமா இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து எல்லாமே தொட்டதெல்லாம் புண்ணாகும் காலகட்டம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா வந்து உங்களுக்கு ஒர்க்லேயே ஆகட்டும், உங்களுக்கு பிஸ்னஸ்லேயே ஆகட்டும், எல்லாமே மிகப்பெரிய ஒரு பேர், புகழ், அடையாளம், அந்தஸ்து, சொசைட்டில நீங்க யார் அப்படின்னு காட்டக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து இந்த டைம் ஃப்ரேம் தான் அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்போ இந்த டைம் ஃப்ரேமை நீங்க விட்டுட்டீங்கன்னா எந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க வந்து முன்னேற அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து வராது அப்படின்னே சொல்லலாம். காரணம், 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இதனால வந்து அது ருணம், ரோகம், சத்ருஸ்தானம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிங்க அந்த இடத்துல இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு எந்த ஒரு தொல்லை, எதிரி, கடன் தொல்லை, தீராத நோய், இது எல்லாமே குணமாகும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்துக்குமே சனி பகவான் வந்து வழியை காட்டுவார். கேட்ட இடத்துல உங்களுக்கு சப்போர்ட் வரும், கேட்ட இடத்துல உங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொசைட்டில நல்ல ஒரு பேர் புகழோட கண்டிப்பா வாழ்வீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? எதை பத்தியுமே கவலைப்படவே வேண்டாம், அற்புதமா இருக்கு. இன்னொன்னு, உங்களுக்கு 4ஆம் அதிபதி அவராக தான் வராரு. அதனால வந்து வண்டி, வாகனம், வீடு, சொத்து பத்து இது எல்லாமே அற்புதமா இருக்கு. உங்களுக்கு இந்த டைம் ஃப்ரேம் வந்து உண்மையாவே லக்கி. இந்த துலாம் ராசி உண்மையாவே லக்கி அப்படின்னே சொல்லலாம். அப்போ வீடு, வண்டி, மனை, வாகனம் இது எல்லாமே அற்புதமான யோகமா இருக்கு. வீடு மாத்துறதாகட்டும், உங்களுக்கு வீடு கட்டுறதாகட்டும், வண்டி வாகனம் வாங்குறதாகட்டும், உங்களுக்கு வந்து ஏதாச்சும் புதுசு வாங்குறதாகட்டும், எல்லாமே அற்புதமான காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அதுக்கான முயற்சி எடுத்தா மட்டுமே போதும். காரணம் என்னன்னா, சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருந்துட்டு வந்து உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா ஃபாரின் போவீங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு மாணவர்களா இருக்கலாம், இல்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற நபர்களா இருக்கலாம், உங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குமா, வெளிநாட்டுல வேலையோ இல்ல படிப்போ கிடைக்குமானா தாராளமா கிடைக்கும். உங்களுக்கு அந்த யோகம் இருக்குதான்னு பாருங்க, கரெக்டான தசா புத்தி நடக்குதான்னு பாருங்க. அதுலயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த டைம் ஃப்ரேம்ல சனி தசை சனி புத்தி நடந்துச்சுன்னா நீங்க நம்பர் 1 இருப்பீங்க. உங்களை வந்து எதிர்ப்பு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குல நீங்க தான் ஜெயிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். கடன் தீரும், நோய் தீரும், எல்லாமே வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பா ஃபாரின் போகக்கூடிய அற்புதமான அமைப்பு இருக்குது. சரிங்களா?
அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் வரும். சில பேர்த்துக்கு திடீர்னு செலவு வரும். ஆனா அது வந்து சுப செலவா தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். திடீர்னு சில செலவு வரும், அது வந்து ஃபியூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டா தான் பார்க்கப்படுது, சரிங்களா? அப்ப ஃபியூச்சரை நோக்கி ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அது வந்து செலவுங்கிறதுல வராது, அது தனியா லைஃபுக்கு வேண்டி எடுத்து வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க பண்ண போறீங்க அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அதுவும் அற்புதமா இருக்கு. 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க வந்து எவ்வளவு முயற்சி செய்யறீங்களோ அதுக்கேற்ற அதை விடவே 2 மடங்கு அதுக்கு கூடுதலா உங்களுக்கு வந்து அதோட பலன்கள் உங்களுக்கு நிலைச்சு நீடித்து கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னே சொல்லலாம் சனி பகவான். எந்த ஒரு பாதகமுமே இல்லை, சரிங்களா? ஹெல்த் ஆகட்டும், காசு பொருளாதாரத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே சூப்பரா இருக்கு, சரிங்களா? அதனால வந்து நீங்க எதை பத்தியுமே கவலைப்படவே தேவையில்லை, சூப்பராகவே இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்குது, ப்ரொமோஷனும் கிடைக்கும், பிசினஸ்லயும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படின்னு சொல்ல. எந்த காலகட்டத்துல பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிற நபர்களா இருந்தாலுமே எல்லாராலையுமே வந்து ஒரு சப்போர்ட் எல்லாருமே சப்போர்ட் கொடுப்பாங்க. அப்புறம் எல்லாருனாலையும் நீங்க வந்து ரீச் ஆவீங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டையும் ரீச் ஆகி ஓ அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய காலகட்டம் இதுதான். அதுதான் சுய ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறாருங்கிறத பாருங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு சனி தசை சனி புத்தி இது நடந்துட்டாருன்னா நல்ல பொசிஷன்ல இருந்து அங்க வந்து தசை இது நடத்திட்டாருன்னா அற்புதமான ஒரு ராஜயோகத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. ஏன் ராஜயோகத்தை கொடுப்பாரு அப்படின்னா, துலாம் ராசிக்கு தான் வந்து இருக்கிற 12 ராசியில துலாம் ராசிக்கு தான் சனி பகவான் வந்து 4ஆம் அதிபதியும் அவர் தான், 5ஆம் அதிபதியும் அவர் தான். அப்படின்னா கேந்திரத்துக்கும் அவர் தான் அதிபதியா வராரு, திரிகோணத்துக்கும் அவர் தான் அதிபதியா வராரு. அப்ப அவர் மிகப்பெரிய ஒரு யோகத்தை துலாம் ராசிக்கு இந்த காலகட்டத்துல செஞ்சுட்டு போயிருவாங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம், சரிங்களா? அதனால இந்த டைம் ஃப்ரேமை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது, சரிங்களா? எஜுகேஷன் ஆகட்டும், எல்லாமே கல்வியில நல்ல ஒரு சிறந்த விளங்குவீங்க அப்படின்னே சொல்லலாம். கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம், மேன்மை, இது எல்லாமே அடையக்கூடிய ஆண்டை வந்து உங்களுக்கு 2025ல இருந்து 2027 வரைக்கும் இருக்கும். இது வரைக்கும் நிறைய பேர் பொருளாதாரத்துல பெரிய நெருக்கடியில் இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க, நோய் நிறைய வந்துட்டு இருக்கும், ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கும், ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கும், இந்த மாதிரி வந்து கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும்னே சொல்லலாம். காரணம் 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து குருவோட இடம் மீன ராசியா இருக்கிறதுனால வந்து அங்க சனி பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு தீர்ப்பு எல்லாமே உங்களுக்கு தான் சாதகமா வரும். எந்த ஒரு தீர்ப்பா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கேஸா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு தான் சாதகமா வரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களை எதிர்த்து யாராலுமே ஜெயிக்க முடியாது இந்த காலகட்டத்துல. எல்லாருமே உங்களை பார்த்து ஒதுங்கி போகக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் பார்க்கப்படுது, சரிங்களா? அதனால நீங்க எவ்வளவு முயற்சி எடுக்கிறீங்க, கொஞ்சம் முயற்சி வேணும், கொஞ்சம் கடினமா ஒரு முயற்சி இருந்தாதான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அதை விட இரட்டிப்பா பலன்கள் உங்களை தேடி வரும். அதனால முயற்சி செய்யணும். அதே மாதிரி பேர், புகழ், அடையாளம், உங்களோட நண்பர்கள் எல்லாருமே வந்து உதவி செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? நிறைய பக்கம் ரீச் ஆவீங்க. இப்போ ஒரு பிசினஸ் செய்றீங்க, அந்த பிசினஸ்க்கு வந்து நல்ல ஒரு குரோத் ஆகணும் அப்படின்னா வந்து எல்லா பக்கமுமே ரீச் ஆகணும். அப்பதான் அந்த பிசினஸ் வந்து வளரும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கான காலகட்டம் வந்து இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா பக்கமுமே கம்யூனிகேஷன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப நீங்க வந்து நீங்க எடுக்கிற முயற்சினால உங்களோட எஃபோர்ட்னால எல்லா பக்கமே ரீச் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? எல்லாமே எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு, சரிங்களா? அதுவுமே வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு எப்பெல்லாம் போறாரோ துலாம் ராசிக்கு மட்டும் இது ஒரு சிறப்பு இருக்குது. சனி பகவான் எப்பெல்லாம் வந்து 6ஆம் இடத்துக்கு போறாரோ அங்க இருந்துட்டு அவர் வந்து 3ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் இடத்தை பார்ப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த இடம் எல்லாமே மறைவு ஸ்தானமா இருக்குது. அப்போ ஒரு கிரகம் வந்து சனி பகவான் மறைவு ஸ்தானத்துல இருந்துட்டு மறைவான ஒரு இடங்களை மட்டுமே பார்க்கிறார். 3, 8, 12. இது வந்து அற்புதமான ஒரு ராஜயோகத்தை துலாம் ராசி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? நீங்க என்ன பார்க்க வேணும் அப்படின்னா, சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறார், சாதகமா இருக்கிறாரு அப்படின்னு உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சனி தசை சனி புத்தி நடந்துச்சுன்னா அற்புதமான ஒரு காலகட்டம். கடன் அடைச்சிருவீங்க, நோயிலிருந்து குணமாயிருவீங்க, ட்ரீட்மெண்ட்ல இருந்து ரெக்கவர் ஆயிட்டு வந்து பழையபடிக்கு திரும்பி வந்துருவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து எல்லாமே பொருளாதாரத்தில் நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், பிசினஸ்ல நல்ல ஒரு முன்னேற்றம், பெரிய பினான்சியல் டிரான்சாக்சன்ஸ் நடக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே இந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? எதை பத்தியுமே கவலை வேண்டாம். நீங்க உங்களுக்கு போட்டி, உங்களுக்கு எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த எதிரிகள் எல்லாம் காணாமையே போயிடுவாங்க. உங்ககிட்ட எதுக்க இருக்க அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்ட்ரென்த்துமே இருக்காது. அந்த மாதிரி நீங்க வந்து பவர்ஃபுல்லா இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எதை பத்தியுமே கவலையே பட வேண்டாம், எல்லாமே சாதகமா இருக்கு. என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு பொறுமை வேணும், கொஞ்சம் அந்த சுறுசுறுப்பா எல்லாத்தையும் பண்ணணும். அந்த முயற்சி வந்து நீங்க எடுக்கணும். எல்லாமே வருது அப்படின்ட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கக்கூடாது. நீங்க கொஞ்சம் மேலும் மேலும் கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்க பெரிய இலக்கை, மிகப்பெரிய இலக்கை வந்து அடைவீங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தில், சரிங்களா? அதனால 6ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். நீங்க கவலையே பட வேண்டாம். உண்மையாவே இந்த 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 2025ல இருந்து 2027 வரைக்கும் சனி பகவான் பயிற்சி ஆகிறது அற்புதமான ராஜயோகத்தை வந்து துலாம் ராசி கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அதனால வந்து இந்த டைம் ஃப்ரேம் கரெக்டா யூஸ் பண்ணி எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் அந்த ஃபீல்டு வந்து சூப்பரா இருந்துக்கோங்க. அப்ப மேரேஜ், குடும்பம்னா சனி பகவான் வந்து அந்த இடத்துல எதுவுமே வந்து இன்ஃபுளுயன்ஸ் இல்ல. அப்ப அவரோட தாக்கம் வந்து அந்த மேரேஜ், ஃபேமிலி இதுல எதுலுமே இல்ல, சரிங்களா? அதனால குடும்பத்துல ஒரு நல்ல மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? உங்களுக்கு வந்து அந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருக்கும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், இதெல்லாமே எல்லாமே இருக்கும், சூப்பராகவே இருக்கும். ஒரு அதிர்ஷ்டம், ஒரு புண்ணியம், இதெல்லாமே வந்து குட் ஃபேசஸ் வந்து இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. நல்ல ஒரு காலகட்டம் வந்து இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அதனால இந்த டைம் ஃப்ரேம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சுக்கோங்க. நன்றி. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனல் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.